வாழ்த்த. திருவாசகம் திருவார்த்தை மந்திரம் 5. திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. தேவர்கள் தன்னை வந்து வணங்கி வாழ்த்த அவர்களுக்கு அருள் புரியும் கடல் சிவன். தேவர்கள் தன்னை வணங்கி வாழ்த்த அவர்களுக்கு அருள் புரியும் கடல் சிவன். சரி, பரவாயில்ல, நான் அது பொறுத்துக்கிட்டேன், விடுங்க. தேவர்கள் தன்னை வந்து வணங்கி வாழ்த்த அவர்களுக்கு அருள் புரிகின்ற கடல் இறைவன்.
100 மாணவர்களை சேர்த்திருக்காங்க ஐயா.
100 அன்பர்களுடைய 3 மலங்கள் நீங்கும்படியாக அருள் செய்பவன். மேலானவன். திருப்பெருந்துறை முதல்வன். அடுத்த பத்தி. பண்டை காலத்தில் கடல் கடந்து மதில் சூழ்ந்த இலங்கையில் பந்து போல் விரல் வடிவம் கொண்ட, பந்து போன்ற விரல்களை கொண்ட மென்மையான விரலுடைய வண்டோதரிக்கு அருள் புரிந்த வகையை யார் அறிகிறார்களோ அவர்கள் எனக்கு தலைவராவார். தேவர்கள் வந்து அந்த பொருளை தொகுத்து சொல்கிறேன். தேவர்கள் வந்து தன்னை வணங்கி வாழ்த்தும்போது அவர்களுக்கு அருள் புரிபவனாக இருக்கிறான், அடியார்களுடைய மும்மலங்களை நீக்குகிறான், மேலானவன், திருப்பெருந்துறை முதல்வன். பண்டை காலத்தில் கடல் சூழ்ந்த இலங்கை, மதில் சூழ்ந்த இலங்கையில் இருக்கக்கூடிய பந்து மாதிரி மென்மையான விரல் இருக்கக்கூடிய, பந்துங்கிறது திரண்டன்னு அர்த்தம். திரண்டதாக இருந்தாலும் மென்மையாக இருந்ததுன்னு அர்த்தம்.
பந்து போன்ற மென்மையான விரலுடைய வண்டோதரி என்பவளுக்கு அருள் புரிந்த வகையினை யார் அறிகிறார்களோ அவர்கள் எம் தலைவராவார். இந்த கதையை அவர் வேற எங்கேயுமே சொல்லலை. நான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். திருவார்த்தையில் மட்டும் எம்பிரான் ஆவாரே எம்பிரான் ஆவார்னு ஏன் சொல்கிறாருன்னா, அரிய விஷயங்களையெல்லாம் சொல்லி இது தெரிஞ்சவங்க எனக்கு தலைவர்னு சொல்கிறார். சிவனை பற்றி அத்தனை முக்கிய விஷயங்களையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து தம் பண்ணுறார். எந்த பதிகத்தில்?
திருவார்த்தை
ஆனால் திருவார்த்தையை நம்ம பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. ரொம்ப முக்கியமான பதிகம். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அடியார்க்கு அடியேனுங்கிற பதிகத்துக்கு நம்ம என்ன மதிப்பு கொடுக்குறோமோ அதே மாதிரி பதிகம் இது. குறிப்புரை: பந்தனை என்றால் பாசம், விண்டு விண்டு என்றால் பிரிந்துன்னு அர்த்தம், பிரிந்து அல்லது நீங்கி. இது திருப்பெருந்துறை புராணத்திலையும் கொஞ்சம் வரும் இந்த கதை.
வண்டோதரிக்கு
மண்டோதரின்னு சொல்கிறாங்க.
இல்ல, அத வண்டோதரிக்கு
இதுதான் அந்த மந்திரத்தை படிங்க. வந்திமையோர்கள் வணங்கிய மாக்கருணை கடலாய், அதாவது தேவர்களுக்கு இறைவன் அருள் செய்ததை இந்த பதிக அளவுக்கு வேறு எந்த பதிகமும் சொன்னதில்லை.
பதியா
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தேவர்கள் வணங்கினாங்கன்னு இருக்கும், அல்லது வணங்கலன்னு இருக்கும். தேவர்கள் மதிப்பிற்குரியவர்கள் அல்லன்னு இருக்கும்.
இங்க பிறவி,
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் என்று தேவர்கள் இகழப்படுற இடம்தான் இருக்குது.
இங்க பிறவி
ஆனால் இந்த பதிகம் முழுவதும் யார் புகழப்படுறா?
தேவர்கள் அவங்களோட பிறவியை நீக்கிறாரு.
அதுவே ஒரு வித்தியாசமான செய்தி. ஆமாம், தேவர்களுக்கு அருள் புரிவராக இருக்கிறாரு. உயிர்களுடைய மூன்று அன்பர்களுடைய மும்மலங்களை நீக்குபவராக இருக்கிறாரு, மேலானவனாக இருக்கிறாரு. முதல் அது எல்லாமே இறைவனுடைய குணங்களை எல்லாம் அட்டவணைப்படுத்துகிறார். மற்ற மந்திரங்களில் குணங்களை சொல்லி இறைவன் சிறப்பை சொல்றது வேற, இறைவனுடைய குணங்களை எல்லாம் ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறார், அப்டிராக்ட் பண்றார், அட்டவணைப்படுத்துறார். 1 2 3 4ன்னு அட்டவணைப்படுத்துறார். இவ்வளவு சிறப்பு இருக்கிறதுனால தான் இந்த பதிகத்தில் அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். எந்த வார்த்தையை? எம்பிரான் ஆவாரே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். வண்டோதரிக்கு அருள் செய்தவர்ங்கிற கதையை சொல்றார். அது மூலமா சிவனுடைய அருளை அரக்க குலத்தவர்களும் பெற்றிருக்கிறார்கள். ராவணன் குடும்பம் ஒரு சிவநெறி குடும்பம்ங்கிறதெல்லாம் அதிலிருந்து தெரியுது.
இப்போ ஞானசம்பந்தர் வந்து ராவணனுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்குறாரு, அதுக்கு இதெல்லாம் அதுக்கு ஒரு அடிப்படையான செய்தி. அந்த அரக்க குடும்பமும் எந்த நெறியில் இருந்திருக்குது? சிவநெறியில் இருந்திருக்குது. அருள் செய்கின்ற போது இறைவன் வந்து இது அரக்க குடும்பம், இது மானிட குடும்பம் என்று என்ன செய்யலை, பார்க்காமலே அருள் செய்திருக்கிறார். அதெல்லாம் இதிலிருந்து எடுக்கணும். இறைவன் உயிர்களுக்கு அருள் செய்யும் போது இது மானிட இனம், இது அரக்க இனம் அப்படின்னு என்ன செய்யலை, பார்க்காமல் அருள் செய்தார் என்று இதற்கு பொருள் எடுக்கணும். மந்திரத்தை படிச்சு வர வந்திமையோர்கள் வணங்கியத்த மாக்கருணை கடலாய் அடியார் பந்தனை விண்டர, பந்தனைனா பாசம், விண்டரனா நீங்கி போக, நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னாள் உந்து திரைக்கடலை கடந்து, அலை வீசுகின்ற கடலை கடந்து, அன்று ஓங்கு மதில் இலங்கை அதனில், உயர்ந்த மதிலுடைய இலங்கையில், பந்தனைனா பந்து மாதிரி திரண்ட, அந்த பந்தனைனா உருண்டைன்னு பொருள் எடுக்கக்கூடாது, திரண்டைன்னு பொருள் எடுக்கணும். சில கிராம பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கை ஒரு மாதிரி உருண்டையாக பந்து மாதிரி இருக்கும். ரொம்ப பெரியவங்களை வயசானவங்களை பார்த்தீங்கன்னா என்ன எலும்பு நரம்பு இல்லாமல் உருண்டு போயிருக்கும் கை. அந்த மாதிரி நீங்கள் உருண்டைன்னு பொருள் எடுக்கக்கூடாது, திரண்டை, சதை அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய விரல்னு அர்த்தம். அதே சமயத்தில் மென்மை குறையலை. ஏன்னா ஒரு வீரனுடைய விரலாக இருந்தால் மென்மை குறையுதுன்னு சொல்லலாம். இது பெண்ணினுடைய விரல்ங்கிறதுனால எதுவுக்கும் இடையூறு வரக்கூடாது, மென்மைக்கும் இடையூறு வரக்கூடாது. அதான் மெல்விரலாள் அப்படின்னாரு. நீங்கள் பந்து மென்மையாக இருக்காது, பந்தை எடுக்கும்போது மென்மைக்கு எடுக்கக்கூடாது, திரட்சிக்கு மட்டும் எடுக்கணும். அதுக்கு ஒரு பந்தை விட்டுறணும், மென்மைக்கு தனியாக வந்துடணும். பழும் பரிசறிவார் எம்பிர, இதையெல்லாம் அறிந்தவர்கள் எனக்கு தலைவர் ஆவார்கள் அப்படின்னு சொல்கிறார். சரியா? திடீர்னு மழை வந்துடும், நம்ம இந்த அளவில் நிறைவு செய்வோம். விளக்கமெல்லாம் பிறகு பார்ப்போம்.